கட்டுநாயக்க விமான நிலையத்தில் சிக்கிய தமிழ் இளைஞனால் கனடாவில் உள்ள ஈழத்தமிழர் ஒருவருக்கு நெருக்கடி நிலைமை ஏற்பட்டுள்ளது. போலியான ஆவணங்களை தயாரித்து கனடா செல்ல முயன்ற யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த 27 வயதான இளைஞன் கைது செய்யப்பட்டுள்ளார். கனடாவில் உள்ள ஈழத்தமிழர் ஒருவரின் வழிகாட்டலுக்கு அமைய இந்த மோசடி இடம்பெற்றதாக தெரிய வந்துள்ளது. குறித்த நபரின் கடவுச்சீட்டு கனடாவில் விசா பெற்றுள்ள ஈழத்தமிழருக்கு சொந்தமான கடவுச்சீட்டு என்பது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. சவுதி அரேபியாவுக்கு செல்லும் நோக்கில் கட்டுநாயக்க விமான நிலையத்துக்கு சென்ற இளைஞனை குடிவரவு குடியகல்வு அதிகாரிகள் கைது செய்துள்ளனர். போலி வெளிநாட்டு கடவுச்சீட்டை பயன்படுத்தி கனடாவுக்கு தப்பிச் சென்ற நபரை குடிவரவு திணைக்களத்தின் எல்லை அமலாக்க பிரிவின் அதிகாரிகள் கைது செய்துள்ளனர். நேற்றிரவு 7:20 மணியளவில் சவுதி அரேபியாவின் தமாம் நோக்கி புறப்படவிருந்த ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானமான UL 263 செல்வதற்காக கட்டுநாயக்க விமான நிலையத்தை அவர் சென்றடைந்துள்ளார். இதன்போது எல்லை கட்டுப்பாட்டு பிரிவு அதிகாரிகள் அவரை தடுத்து நிறுத்தி கடவுச்சீட்டு உள்ளிட்ட ஆவணங்களை பரிசோதனை செய்துள்ளனர். 18 லட்சம் ரூபாவினை தரகர் ஒருவரிடம் கொடுத்து கடவுச்சீட்டில் தனது புகைப்படம் மற்றும் பிற அடிப்படை தகவல்களை இணைத்து இந்த கடவுச்சீட்டை போலியாக தயாரித்தது தெரிய வந்துள்ளது. சந்தேக நபரின் பயணப்பையினை சோதனை செய்த போது அதில் அவரது உண்மையான கடவுச்சீட்டு, போலி விமான டிக்கெட், போலி துபாய் குடியுரிமை விசா மற்றும் போலி குடியேற்ற முத்திரை ஆகியவையும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட நபர் மேலதிக விசாரணைகளுக்காக கட்டுநாயக்க விமான நிலைய குற்றப்புலனாய்வு பிரிவினரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளார்.